உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலும் இரண்டு விடயங்களை பற்றி பேச போகிறோம். இந்த ரெண்டு விடயங்களும் வந்து நிச்சயமாக பேசுவதற்கு முன்பதாக என்னுடைய சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் என்னுடைய பகிர்வுகள் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோவில் ரெண்டு விடயங்கள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விடயம் ஒரு சமூக ஊடகம் ஒன்று அல்லது சமூக வலைத்தளம் ஒன்றில் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்களை பற்றிய பகிர்வு ஒன்று. டாக்டர் அர்ச்சுனா இன்றைய கால இளைஞர்களை தவறான வழியில் வந்து வழி நடத்துகிறார் அப்படின்ற ஒரு விஷயமும், இன்னொரு விஷயம் டாக்டர் அர்ச்சுனா அவர்களால் தான் இந்த தையிட்டி விகாரை பிரச்சனை இவ்வளவுக்கு பெரிய பிரச்சனையாக அல்லது மக்களிடம் போய் சேர்கின்ற ஒரு பிரச்சனையாக இருந்தது. இது பற்றிய ஒரு விஷயமும் இருக்கிறது. இந்த ரெண்டு விடயங்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக மீண்டும் சொல்கிறேன், என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்தி விடுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய காலத்தில் வந்து ஒரு பிரபல்யமாக அல்லது வந்து ஒரு மூன்று நான்கு மாதங்கள் அல்லது ஒரு ஆறு மாத இடைவெளிக்குள்ள தன்னுடைய சொந்த வேலைகள் எல்லாவற்றையும் இழந்து ஒரு நிர்கதியாக நிற்கின்ற பொழுது மக்கள் காட்டிய வழியாக, மக்கள் பயணமாக, மக்களினுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற ஒரு அரசியல்வாதியாக தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். இந்த வேளையில் இவர் மீது பல்வேறுபட்ட கருத்துக்கள் அல்லது பல்வேறுபட்ட எதிர்மறை கருத்துக்களை வந்து ஒரு சிலர் கக்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். என்ன காரணம் என்று சொன்னால், அர்ச்சுனா டாக்டரினுடைய வள வளர்ச்சி வந்து பிடிக்காதவர்கள் அல்லது டாக்டர் அர்ச்சுனாவை வந்து மக்கள் நேசிப்பது அல்லது வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து மக்களுக்காக போராடுவது அல்லது மக்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனாவிடம் போகின்ற பொழுது அத்தனை பிரச்சனைகளுக்கு டாக்டர் அர்ச்சுனா குரல் கொடுப்பார் அப்படின்ற விஷயங்கள் காரணமாக பல்வேறுபட்ட பொறாமை போட்டி காரணமாகவே டாக்டர் அர்ச்சுனா மீது ஒரு சில அரசியல்வாதிகள் அல்லது ஒரு ஒரு சில அரசியல்வாதிகளோடு சேர்ந்து இயங்குகின்ற ஊடகங்கள் வன்மத்தை கக்குகின்ற வகையில் ஈடுபடுவதை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் டாக்டர் அர்ச்சுனா எங்களுடைய தமிழ் மக்களுக்கு இடம்பெறுகின்ற அநீதிகள் அல்லது அவர் அந்த அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுக்கின்ற பொழுது அல்லது அந்த ஊழல்களுக்கு எதிராக ஒரு குரல் கொடுக்கின்ற பொழுது சிங்கள இராணுவத்தினரிடமும் போலீசாரோடும் சேர்ந்து டாக்டர் அர்ச்சுனாவை வந்து அடக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சில அரசியல்வாதிகளும் ஒரு சில ஊடகத்தினரும் வந்து நினைப்பது அல்லது வந்து துணை போவது அப்படின்றதும் வந்து இந்த வேளையில் கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட அந்த ஊடகத்தில் பகிரப்பட்டிருக்கின்ற விஷயமானது டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இன்றைய இளைஞர் சமுதாயத்தை வந்து தவறான வழியில் வழி நடத்துகிறார் அப்படின்றது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஒரு காமெடி பீஸாக இருக்கிறார் அப்படின்றது மட்டுமில்லாமல் சாவகச்சேரி வைத்தியசாலையிலிருந்து அவர் வைத்தியத்துறைகளுக்கு வந்து நல்லது செய்கிறேன் அப்படின்ற வகையில் செயற்படுவதாகவும், ஆனால் அவற்றுக்கு எதிர்மாறாக செயற்படுவதாகவும், அது மட்டும் இல்லாமல் இன்றைய கால இளைஞர்களுக்கு வந்து சமூக வலைத்தளத்தின் ஊடாக போய் தவறான வகையில் வந்து கருத்துக்களை ப பரிமாறுவதாகவும் குறிப்பிட்ட அந்த ஊடகத்தில் வந்து இவ்வாறான செய்திகளை பரப்பப்பட்டிருக்கிறது. இதில் கவலைக்குரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், எங்களுடைய இளைஞர் சமுதாயம், இன்றைய இளைஞர் சமுதாயத்தை யார் பழுதாக்கினார்கள் அல்லது இன்றைய இளைஞர் சமுதாயம் எப்படி கெட்டு போனது, இப்படி அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து திரும்பி ஒரு முறை நாங்கள் பின்னாடி சென்று பார்த்தோம்னு சொன்னால் எல்லாத்துக்குமான காரணங்கள் யார், இவற்றை யார் செய்தார்கள், இதற்கு பின்னாடி என்ன இருக்கிறது, இப்படியான பல்வேறுபட்ட விஷயங்களை வந்து நாங்கள் தேடி கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். இதுக்கு பின்னால் யார் போதை வஸ்து கடத்துகிறார்கள், இந்த போதை வஸ்து பாவனைகள் எப்படி வந்தது, இன்றைய இளைஞர் சமுதாயத்தினுடைய இந்த அளவுக்கு அதிகமான சமூக வலைத்தளங்களில் வந்து போய் தங்களுடைய இளம் பராயத்தை வந்து கெடுத்தமைக்கான காரணங்கள் யார், இப்படி நிறைய விடயங்களுக்கு வந்து சில குறிப்பிட்ட அந்த ஊடகத்துக்கு சில வேலைகளில் தெரியாமல் இருக்கலாம். முன்னைக முன்னைய நாட்களில் வந்து என்ன நடந்தது அப்படின்றத வந்து போய் பார்த்தார்கள்னு சொன்னால், அங்கே என்ன நடந்து இவ்வளோ காலம் என்ன நடந்திருக்கலாம் அல்லது இது சம்பந்தமாக ஆராய்ந்து பார்த்தார்கள்னு சொன்னால் நிச்சயமாக புரியும். இங்கே வந்து டாக்டர் அர்ச்சுனா ஒரு இளைஞர் சமுதாயத்தை தவறான வழியில் வழி நடத்துகிறாரா, இல்லை இன்றைய இளைஞர் சமுதாயம் ஏற்கனவே தடம் மாறி இருக்கிறதா, அல்லது வந்து இந்த இளைஞர் சமுதாயத்தில் வந்து என்ன பிரச்சனை இருக்கிறது அப்படின்ற எல்லா விஷயங்களுமே வந்து தேடி பார்த்தால் நிச்சயமாக புரியும். இங்கே யார் யாரை வந்து பழுதாக்கியது, யார் யாருடைய இளமை காலத்தை அல்லது யார் வந்து அவர்களுடைய வாழ்க்கையை வந்து சீரழித்தது அப்படின்ற விஷயம் எல்லாமே நிச்சயமாக தேடி பார்ப்போமாக இருந்தால் அதற்கான வழி கிடைக்கும் அல்லது அதுக்கான விடை கிடைக்கும். ஆனால் ஒரு சில ஊடகங்கள் தொடர்ச்சியாக வந்து டாக்டர் அர்ச்சுனா மீது ஏதாவது ஒரு வன்மத்தை கக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியாக கக்கி கொண்டிருக்கிறது கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனாலும் அவர் எல்லாவற்றையும் சிரித்து கொண்டு கடந்து கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு வந்து மக்களினுடைய அத்தனை பிரச்சனைகளையும் தனியொரு மனிதனாக அவற்றை எவ்வளவுக்கு எவ்வளவு வெகு விரைவில் வந்து சீர் செய்ய முடியுமோ, அந்த சம்பந்தமாக யாரிடம் போய் பேசி இது சம்பந்தமான முடிவுகள் எடுக்க முடியுமோ அப்படின்னு சொல்லி எல்லாவற்றையுமே வந்து அவர் தனி ஒரு மனிதனாக போராடி கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அண்மையில் ஒரு சமூக தன்னுடைய வலியொலியில் வந்து பகிர்ந்திருந்தார். தனக்கு கிடைத்த இத்தனை முறைப்பாடுகள் கிடைத்திருக்கு, இத்தனை முறைப்பாடுகளில் இத்தனை முறைப்பாடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தனி ஒரு மனிதனாக அத்தனை அரச திணைக்களங்களுக்கு வந்து கடிதம் போட்டிருக்கிறேன், தனியாக தனியொருவனாகவே அத்தனை கடிதங்களையும் வந்து நான் எழுதி டைப் பண்ணி அனுப்பியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுகின்ற பொழுது இங்கே மக்களுடைய பிரச்சனைகளை யார் தீர்க்கிறார்கள் அல்லது இந்த மக்களுடைய பிரச்சனைகளை யார் தீர்த்து வைக்கிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. குறிப்பிட்ட ஊடகங்களோ அல்லது சமூக வலைய வலைத்தளங்களில் வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு எதிராக கருத்து சொல்பவர்கள் இவற்றை கவனிக்கிறார்களா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் இங்கே காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த தையிட்டி விகாரை பிரச்சனை ஒரு தொடர்கதையாக இருக்கிறது. இந்த தையிட்டி விகாரை பிரச்சனையில் பல்வேறுபட்ட கருத்துக்கள் வந்து வெளியாகி இருக்கின்றன. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே நான் இது சம்பந்தமான வீடியோக்கள் நான் ஏற்கனவே பகிர்ந்திருந்தேன். ஆனாலும் இன்னமும் அந்த தையிட்டி விகாரை சம்பந்தமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தையிட்டி விகாரை அமைக்கின்ற பொழுது இலங்கையினுடைய தமிழரசு கட்சியினுடைய பதினாறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் நினைக்கிறேன், அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தார்கள். அவர்கள் அன்று வந்து அவர்கள் அந்த விகாரை கட்டுவதற்காக அல்லது அந்த ரணில் விக்ரமசிங்க அவர்களினால் வந்து தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வெளியிடப்பட்ட ஆயிரம் விகாரைகளை வடக்கு கிழக்கில் கட்டுவேன் என்கின்ற அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்துக்கு அமைவாக எங்களுடைய தமிழ் கட்சிகளும் அதற்கு உடந்தையாக இருந்து கையூட்டு பெற்றுக்கொண்டு இந்த விகாரைகள் எல்லாம் கட்டினார்கள் அப்படின்னு சொல்லியும், இந்த விகாரை கட்டுவதற்கு எங்களுடைய தமிழ் கட்சிகளுக்கு அதுக்கு கையூட்டு கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற செய்திகளும் சமூக வலைத்தளங்களை வந்து செய்திகளாகவும் ப பகிரப்படுகின்றன. இந்த நேரத்தில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சிவாஜிலிங்கம் கருத்து சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி கையூட்டு பெற்றார்கள் அப்படின்னு சொல்லி எங்களுடைய கௌரவ முன்னாள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த கடத்துறை அமைச்சர் டாக்டர் தேவானந்த் அவர்கள் கருத்து வெளியிட்டிருக்கிறார்கள். ஊடகங்களில் இது சம்பந்தமான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அந்த செய்திகளையும் வந்து நான் இந்த வீடியோவில் வந்து அந்த செய்திகளுக்கான ஆதாரங்களை இணைத்து விடுகிறேன். நீங்கள் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக புரியும் இதில் வந்து யார் என்னென்ன செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி. ஆனால் இன்று வந்து இந்த தையிட்டி விகாரை பிரச்சனை உலகம் பூராவும் மக்களிடையே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரிவதற்கு அடிப்படை காரணமாக இருந்தது வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து இந்த டிசிசி கூட்டத்தில் வந்து இந்த தையிட்டி பாலம் சம்பந்தமாக ஒரு கருத்தை முன்வைத்ததன் விளைவாகத்தான் இந்த விஷயம் வந்து எல்லா மக்களுக்கும் அல்லது வந்து உலகத்தில் இருக்கின்ற அத்தனை மக்களிடம் வந்து கொண்டு போய் சேர்க்கப்பட்ட அந்த விஷயம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் திரு கயேந்திரகுமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பாராளுமன்றத்தில் கதைத்தாரே ஒழிய, பாராளுமன்றத்தில் கதைக்கின்ற பொழுது இந்த பிரச்சனை வந்து பாராளுமன்றத்தில் கதைக்கின்ற ஒரு பிரச்சனையாக இருந்ததை ஒழிய அங்கே வை யாரிடமே போய் இது சரியான முறையில் சென்றதா அப்படின்னு சொல்லி இதுவரை வரலாறுகள் இல்லை. ஆனால் இதனை புரிந்து கொள்ளாத அந்த தையிட்டி வாழ் மக்கள், அதாவது அந்த விகாரை கட்டப்பட்ட காணியினுடைய உரிமையாளர்கள் தொடர்ச்சியாக டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து அரசியல் அனுபவம் இல்லை, டாக்டர் அர்ச்சுனா வந்து இது சம்பந்தமாக கதைப்பதற்கு தகுதி இல்லை, அவருக்கு என்ன தெரியும். இதில் வந்து ஒரு சிலர் வந்து டாக்டர் அர்ச்சுனா தன்னுடைய மனைவி, ரெண்டாவது மனைவி அவர் வந்து பௌத்த மதமாக இருக்கிறார், அதனால தான் வந்து இவர் பௌத்த மதத்தை வளர்க்கிறார், அவருடைய இது சம்பந்தம். அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருந்தார், தன்னுடைய ரெண்டாவது மனைவியோ ரெண்டாவது அவருடைய கேர்ள் ஃப்ரெண்ட் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண் தோழிக்கு வந்து அவருடைய முகநூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை தேடி கண்டுபிடித்து அதுக்கு கூட குறுந்தகவல் அனுப்பி அனுப்புவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறுபட்ட சர்ச்சைகள் வந்து இடம்பெற்றிருந்தாலும் இந்த தையிட்டி விகாரை பிரச்சனை இன்று இவ்வளவுக்கு பேசப்படுகின்ற பொருளாக அல்லது ஒரு பேசு பொருளாக இருக்கிறது, அல்லது உலகம் பூராவும் இருக்கின்ற மக்களிடம் இந்த வலையொலி சம்பந்தம் வலையொலியின் ஊடாகவோ அல்லது முகப்புத்தகத்தின் ஊடாகவோ போய் சேர்ந்திருக்கிறது அப்படி என்று சொன்னால் அதனுடைய முழு உரிமமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களைத்தான் சாரும். ஏன்னு சொன்னால் அவர் சொன்ன வசனம் அந்த இடத்துல வந்து பிரச்சனையை சுமூகமாக தீர்ப்பதற்காக சொல்லப்பட்ட ஒரு வசனமாகவும் இந்த பிரச்சனையை வந்து சுமூகமாக தீர்க்கணும் அப்படின்னு சொன்னால் இதுதான் உண்மையான ஒரு முடிவாகவும் இருக்கும். ஏன்னு சொன்னால் அப்படி நீங்கள் இல்லை நீங்கள் விகாரியை இடிப்பதாக இருந்தாலும் அதுக்கு டாக்டர் அர்ச்சுனா தன்னுடைய வலையொலியில் பகிர்விட்டிருக்கிறார். நீங்கள் வாங்க பிரச்சனையில் நான் உங்களுக்கு நானும் உங்களோட சேர்ந்து வருகிறேன் அப்படின்னு சொல்லி, அது மட்டும் இல்லாமல் இந்த வலையொலி சம்பந்தமாக இடிப்பதற்கு த தில்லிருப்பவர்கள் அல்லது வந்து யார் யார் அது சம்பந்தமாக அதுக்கு ஆசைப்படுபவர்கள் உங்களுடைய தொலைபேசி இலக்கங்களை போடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு யாருமே தங்களுடைய தொலைபேசி இலக்கங்களை பகிர்ந்ததா அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் அங்கே அதுக்கும் பதில் இல்லை. ஆக மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே முதல்ல சொன்ன வீடியோவில் இதுக்கு வந்து யாருக்குமே வந்து போராட தகுதிகள் இல்லை. யாராவது இதனை வைத்துக்கொண்டு அரசியல் செய்யவோ அல்லது வந்து இதில் வந்து ஏதாவது ஒரு உள்நோக்கமாக செயற்படுவதற்கோ விரும்புகிறார்கள் அப்படி என்றதுதான் இதில் இருந்து தெரிகின்ற ஒரு வெட்ட வெளிச்சமான உண்மை. ஆனாலும் மீண்டும் மீண்டும் ஒரே ஒரு விஷயம்தான், திரும்ப நாங்கள் இந்த தையிட்டி விகாரை சம்பந்தமாக இதை இடிக்க போகிறோம், அழிக்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் வலிக்கின்ற பொழுது பல் நிறைய மக்களுடைய உயிரிழப்புகளை இழக்க வேண்டி வரும், நிறைய மக்களுடைய சொத்திழப்புகள், அது மட்டும் இல்லாமல் கலவரங்கள், இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகள் வரும். இந்த காணி பிரச்சனையை எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்வது போல இதனை முடிப்பதாக இருந்தால் குறிப்பிட்ட காணி வந்து எத்தனை பேர், ஆறு பேரா பத்து பேரா இருந்தால் அந்த பத்து பேரினுடைய பிரச்சனையோடு இந்த பிரச்சனை முடியும். ஒரு சுமூகமாக தீர்க்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கும். இதனை வந்து நாங்கள் கோயிலை இடிக்கிறோம் அல்லது விகாரையை இடிக்கிறோம் அப்படின்னு வலிக்கின்ற பொழுது இது மத ரீதியான இன இன ரீதியான ஒரு பிரச்சனைகளில் கொண்டு போய் முடியும். இதனால் அதனுடைய பின்விளைவுகள், அதனுடைய இதனால் வந்து மக்களுக்கு வந்து ஏற்பட போகின்ற இழப்புகள், இவற்றை எல்லாம் யோசித்து தான் டாக்டர் அர்ச்சுனா இவ்வாறான கருத்துக்களை முன்வைத்து அவர் வந்து ஒரு தீர்க்கதரிசியாக தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கிறார். இதனை வந்து ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் ஏற்றுக்கொள்பவர்களாக ஏற்றுக்கொள்பவர்களை விட ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பவர்களுக்கு வந்து இதுதான் உண்மையான நிதர்சனமான உண்மை. இதில் வந்து நாங்கள் சமயத்தை குழப்பூர்வம் அல்லது மத மன ரீதியான மத ரீதியான கருத்துக்களை சொல்வது அல்லது இன ரீதியான கருத்துக்களை சொல்வதனால எந்த பலனுமே இல்லை. எது எப்படியாக இருப்பினும் டாக்டர் அர்ச்சுனா சொல்வது போல இதனை வந்து சுமூகமான வழியில் தீர்ப்பதற்கு அதுக்கான ப பதில் காணிகளை கொடுப்பதோ அல்லது பதில் காணிகளுக்கான பெறுமதியை கொடுத்து அந்த பிரச்சனையை சுமூகமாக முடித்து விட்டால் இந்த பிரச்சனை சுமூகமாக முடியும் அப்படின்றதான் இந்த வீடியோவில் நான் சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு காணொலியை சந்திக்கின்றேன். வேறொரு விடயங்களோடு நாளை சந்திக்கலாம் அல்லது அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்களில் ஒருவன். நன்றி, வணக்கம்.